நம்ம Super Singer சீனியர் சீசன் லெவனை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்ச ரேடியோ ஹிட்ஸ் ரவுண்ட் நடக்குது. இதுல மிஸ்கின், அனுராதா ஸ்ரீராம் மற்றும் உன்னிகிருஷ்ணனோட நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டா இருக்க பாடகர் மனோ அவர்கள் சிறப்பு நடுவரா வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இசையமைப்பாளர் எஸ் ஏ ராஜ்குமார், தரணி மற்றும் சிற்பி அவர்கள்லாம் சிறப்பு விருந்தினர்களாம் வந்து கலந்துக்க இதுல நம்ம Super Singer eleven போட்டியாளர்கள் எல்லாருமே இதற்கு முன்னாடி வந்த சூப்பர் Singer சீனியர்ஸ் போட்டியாளர்களோட சேர்ந்து எயிட்டிஸ் மற்றும் நைன்டிஸ்ல கொண்டாடுற பாடல்களை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டுருக்காங்க. அதுலயும் குறிப்பா இந்த வாரம் இளையராஜா பாடல் எடுத்து பாடின ஒரு போட்டியாளர் அதை வேற லெவல்ல பாடி அசத்தி கோல்டன் ஷவர் வாங்கி அதற்காக ரேடியோவை பரிசாவும் பெற்றிருக்காரு. அந்த வகையில நம்ம சூப்பர் Singer சீனியர் சீசன் லெவனை பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவராகவும் இசை பயிற்சின்னு எதுவுமே எடுத்துக்கலனாலும் இதனுடைய ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் இளையராஜா பாடல எடுத்ததை வேற லெவல்ல பாடி அசத்தி அவர்கிட்டயே ஆசீர்வாதமும் வாங்கி செம்மையா கலக்கிட்டு இருக்க நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட் போட்டியாளர் தான் ஏழை Saranraja. அவர் இந்த வாரம் இசையமைப்பாளர் எஸ் ஏ ராஜ்குமார், தரணி மற்றும் சிற்பி அவர்கள்லாம் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துகிட்ட ரேடியோ ஹிட்ஸ் ரவுண்ட்ல சத்யராஜனுடைய தெற்கு தெரு மச்சான் படத்துல தேனிசை தென்றல் தேவாவுடைய இசையில எஸ்பிபி மற்றும் ஜானகி அம்மா பாடின தென்னமர தோப்புக்குள்ள குயிலே குயிலே என்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்து அதை ரொம்பவே பிரபலமான சீனியர் சூப்பர் Singer போட்டியாளரோடு சேர்ந்து பாடி ஒட்டுமொத்த அரங்கமும் ஆச்சரியத்துல ஆழ்ந்து போற அளவுக்கு சாமையா பாடி அசத்திருக்காரு. அவருடைய இனிமையான குரல்ல இந்த அற்புதமான பெர்ஃபார்மன்ஸ் பார்த்த அங்க இருந்த நடுவர்கள், சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே எழுந்து நின்று கைத்தட்டி பாராட்ட, அதுல குறிப்பா எஸ் ஏ ராஜ்குமார் மற்றும் தரணி அவர்கள் சொல்லும் போது இந்த பாடலை கேட்கும் போது அப்படியே ஒரிஜினல் பாடலை கேட்கிற மாதிரியே இருந்தது, உங்க குரல் அப்படியே அவ்வளவு சூப்பரா இருந்ததுன்னு சொல்லி பாராட்டி இருந்தாங்க. அதை தொடர்ந்து அனுராதா ஸ்ரீராம், பாடகர் மனோ மற்றும் மிஸ்கின் அவர்கள்லாம் அவரை மேடைக்கே வந்து பாராட்ட, நீ முதல்ல இருந்தே ரொம்பவே சூப்பரா பாடுவ, அது இளையராஜாவை பார்த்துட்டு வந்த பிறகு ஒவ்வொரு பாடலையும் ரொம்பவே அனுபவிச்சு அற்புதமா பாடி ஆஸ்திரன்னு சொல்லி அவரை பாராட்டி அவருக்கு கோல்டன் ஷவர் கொடுத்து ஒரு ரேடியோவும் பரிசா கொடுத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் Singer சீனியர்ஸ் லெவனை பொறுத்த வரைக்கும் இசை பயிற்சின்னு எடுத்துக்கலனாலும் இசை பயிற்சி எடுத்துக்கிட்ட நிறைய போட்டியாளர்களோட போட்டி போட்டு அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க ஏழை சரண்ராஜாவை பத்தியும், அவர் இந்த வாரம் அந்த ரேடியோ ஹிட்ஸ் ரவுண்ட்ல தேனிசை தென்றல் தேவா, எஸ்பிபி, ஜானகி அம்மாவுடைய ஒரு பாடலை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி யாருக்காக ரேடியோ பரிசா பெற்றிருக்கிறத பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் Singer சீனியர் சீசன் லெவன்ல பாடுற போட்டியாளர்களே உங்களுக்கு யாரை ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.